வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான கம்பு மசாலா அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கம்பில் எக்கச்சக்கமான இரும்பு சத்துகள் இருக்குது. அதோட பருப்பும் சேர்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு புரோட்டீன் சத்தும் கிடைக்கும். எப்பயும் போல் இட்லி தோசையே பண்ணாமல் வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த மாதிரி கம்பு வச்சு நம்ம இந்த மாதிரி மசாலா அடையோ தோசையோ செய்யும்போது நமக்கு நிறைய இரும்பு சத்துக்களும் புரோட்டீன் சத்தும் கிடைக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான கம்பு மசாலா அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கம்பு மசாலா அடை பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் புழுங்கலரிசி, அதே அளவு ஒரு டம்ளருக்கு பார்த்திங்கன்னா அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு, கால் டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் பாசிப்பயிறு. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஏன்னா கம்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஊறுறதுக்கு நேரம் ஆகும். இப்போ இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம 2 பேட்சாக போட்டு அரைச்சிக்கலாம், அரைப்படாது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 பூண்டு சேர்த்துக்கலாம், சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துக்கலாம், வெங்காயம் வந்து ஒரு 6-7 சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு வேளைக்கு பண்ணுறதுனால எல்லாத்தையும் போட்டு அரைக்க போகிறேன். இது வந்து மிச்சம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெங்காயம்லாம் பொடியாக நறுக்கிக்கோங்க. எனக்கு வந்து பொடியாக நறுக்கினா பசங்க சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால நான் எப்பயுமே இதை வந்து மிக்சியிலே போட்டு அரைச்சிருவேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்பயும் போல் இந்த பல்லு பல்லாக நறுக்கி போடுற மாதிரி பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கோங்க, கொத்தமல்லி பொடியாக நறுக்கிக்கோங்க, தேங்காவையும் நல்லா பல்லு பல்லாக நறுக்கிட்டு வதக்கிட்டு கூட நீங்கள் அரைச்ச மாவோட சேர்ந்து அடையாக ஊற்றிக்கலாம். நான் அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு அரைக்கும் போது தோசை மாதிரியே நம்ம வந்து ஊற்ற முடியும். இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு போட்டதை அரைச்சாச்சு. ரொம்ப அப்படியே நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஓரளவுக்கு நம்ம நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி ரவை மாதிரி இருந்துச்சுன்னா தான் அடை வந்து நல்லாயிருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டாவதாக போட்டதும் அரைச்சாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் புளிப்பு ஏறட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மணி 6:30, ஒரு 7:30 8 மணிக்கு ஊற்றுற வரைக்கும் அது வெளியில் இருந்துச்சுன்னா போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உடனே ஊற்றி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே புளிக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன், இது சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துட்டு இதை வந்து தனியாக வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ அதே கடாயில் ஒரு 10லேருந்து 12 வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் மீடியம் சைஸாக ஒரு 5 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயிலே அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கினதும் நல்லா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. தண்ணியாக வேணாலும் தண்ணியாக வச்சுக்கலாம், கெட்டியாக வேணாலும் நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம் அப்படியே. அவ்வளோதான், சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ மாவு நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதில் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, அரைக்கையிலே உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இப்போ சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு, தோசையாக ஊற்றிக்கலாம். கெட்டியாக ஊற்றுறத விட இந்த மாதிரி மெல்லிசாக ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்ற சாதாரண அரிசியை விட பல மடங்கு இரும்பு சத்து வந்து கம்பில் இருக்குது. ரத்த சோகை இருக்கிறவங்களாம் தாராளமாக இதை வந்து எடுத்துக்கலாம். அதுவும் இந்த மாதிரி அடையாக எடுத்துக்கிறது வந்து டயபெட்டிக், அதாவது சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் வந்து ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பருப்புகளை சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக ஏறாது, நார்மலாகவே இருக்கும். அவ்வளோதான், நமக்கு அருமையான கம்பு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இப்போ இன்னொரு தோசையும் ஊற்றிருக்கேன், வேகட்டும். இப்போ நமக்கு ரெண்டாவது அடையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அருமையான கம்பு அடையும் சிம்பிளான ஒரு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள், ஆரோக்கியமான ரெசிபி. எப்பயும் போல் வெறும் இட்லி தோசையை டெய்லி பண்ணாமல் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் இது மாதிரி கம்பு அடை தோசை பண்ணலாம். ஏற்கனவே சிறுதானியங்களை வச்சு நிறைய அடை தோசை போட்டிருக்கேன். டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.